Doctor
எப்படி அழாம இருக்கிறேன், எப்படி அழாம இருக்கிறேன் சொல்லுங்க பாப்போம் எல்லாரும்.
நீங்கள் தமிழர் தானோ அல்லது குவேனின்ற வம்சாவளியோ நீங்கள்?
நான் ஸ்ரீலங்காவில் நின்று 2 வருஷத்துல நீங்க வந்தேன். சரியா? நீங்க உத்தமர்கள் என்று சொல்லுங்க பாப்பா.
தமிழாக்கள் கொஞ்சம் பேர் இருக்கிறோம், இந்த அனுராக்கு பால் பிடிக்கிறார்கள்.
எங்களோட Doctor எப்படியாவது எடுத்து எடுத்து விடுங்க.
பைத்தியக்காரன், அவனை உள்ளுக்க வெளியில விடாதீங்க, லட்சம் மட்டும் உள்ளுக்க வச்சிருங்க.
சிறை மீட்ட செம்மல் மயில் வாகனன் முருகன் அவனை சிறை மீட்டு கொண்டு வருவான். ஓகே.
அவர்கிட்ட சாட்சி இருக்கும், அவர் கொடுக்க மாட்டார்ன்றது எனக்கு கருத்து.
அர்ஜுனாவை சிறையில் அடைச்சு இது ஒரு மிரட்டல் நாடகம் நடக்குது. வந்த உடனே மிரட்டல்.
இல்ல அது புரிம்ப பப்ளிக்கா விளங்குதான். அது சின்ன மிரட்டல். ஆனா இப்ப நீங்க சொன்ன மாதிரி ஜனாதிபதி காதுக்கு போகணும், என்ன போனா தான் அது ஒரு கட்டம் நகரும்.
ஜனாதிபதிக்கு இதுல உள்ளவங்களே எல்லா தகவலை கொடுக்குறாங்க. ஜனாதிபதி நாக்களே இதுல வந்து கேட்டு நிக்கிறாங்க. அதான் சரியான சந்தோஷம், சரியான சந்தோஷம் இல்லை. இதுல வந்து கேட்டு நிக்கிறீங்க. வாங்க கொண்டே போடுங்க. நாங்க திருப்ப சொல்றோம், அனுரா திசநாயக்காவுடைய கட்சியில நாங்கள் இணைந்து போட்டியிட முடியாது. திட்டவட்டமா நாங்க தெரிவிக்கிறோம். எங்களுடைய கட்சி சார்பாக தனித்து நாங்கள் போட்டியிட்டு உங்களுக்கு வேணுமானால் ஒருவேளை நாங்கள் ஆதரவு தரலாம். எங்களது மக்களுக்கான சில விடயங்கள் உங்களுக்கு உத்தரவாதத்துடன் அதை அளிக்கப்படுவதற்கான விடயங்கள் உங்களால்.
செல்வியக்கா இறக்கி விடுங்க. எஸ்பி செல்வியக்கா இறக்கி விடுங்க, இறக்கட்டு வாங்க.
வணக்கம் செல்வி அக்கா.
ஹலோ அண்ணா, வணக்கம் அண்ணா. வணக்கம் அண்ணா.
வணக்கம் அக்கா, வணக்கம் அக்கா. பேசுங்க அக்கா.
அண்ணா, நான் வந்து அர்ஜுனா அண்ணா அந்த இதுல இருந்தே நான் அந்த நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு வரேங்கண்ணா. நிறைய லைக்கெல்லாம் கொடுத்து கமெண்ட்லாம் பண்ணிக்கிட்டு வரேன். எனக்கு இந்த நிகழ்ச்சிக்கு வாழ்த்து சொல்லிட்டு அண்ணாவுக்கு ரொம்ப ரொம்ப கவலையை தெரியும். அதை எனக்கு வார்த்தையில சொல்ல முடியலைங்கண்ணா. அது மட்டும் தான் நான் சொல்ல நினைக்கிறேன். கடவுள்கிட்ட அவர் நல்லபடியா வெளியே வந்து அவருடைய அவர் நினைச்சது நடக்கணும். அது மட்டும் நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டு இருக்கேன்.
கவலைப்படாங்க அக்கா, நான் வருவரெல்லாம் நல்லதுக்கு தான். நாங்கள் வந்து ஒவ்வொரு பாதகத்தை ஒரு பாதகத்தை
நல்ல முடிவு ஒன்று கிடைக்கும், நல்ல முடிவு கிடைக்கும், யோசிக்காங்க.
அழாதீங்க அழாதீங்க. ஒருபோதும் சோறக்கூடாது, சிரிங்க. அவன் எங்கடா வீர சிங்கம் அங்க சிரிச்சு, எங்க புலிக்குட்டி சிரிச்சுக்கிட்டு தான் இருக்குவாங்க.
சரி,
யோசிக்காயங்க.
அது அண்ணா அவருக்கும் பார்த்து.
அவருக்கு நிக்கிற ஒவ்வொரு நிலைமையும் உங்களை பற்றி தான் யோசனை. சோர்ந்து போவாங்க.
சரிங்கண்ணா. நல்லபடியா அவர் வெளியே வந்து அவர் நினைச்சது நடக்கணும், சாதிச்சு காட்டணும். அது மட்டும் தாங்கண்ணா.
கட்டாயம் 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 நாங்களும் அதான் எதிர்பார்க்கிறோம்.
இதே அக்கா ஒரு வெற்றி தானக்கா.
அடுத்த கட்டம் நகர்றோம், யோசிக்காங்க.
வந்த உடனே அவரை கொண்டே பயத்துல போடுறீங்கண்டா, சிறையில வழக்கு நீதிமன்றம் சொல்லி நீங்க போடுறீங்கண்டா, அப்ப உங்களுக்கு அர்ச்சனா மேல இவ்வளவு பயம் இருக்குன்ற ஒரு கெத்தா நாங்க எடுத்துக்கொள்ளணும் இதை.
ம்.
அல்லது நீங்கள் வந்து உங்களை தெரியணும், வந்து ஒரு கிழமைக்குள்ள இப்ப உன போட்டா இது எங்களுக்கு எதிராக திசை திரும்பும்.
சரி.
இந்த தமிழ் ஆக்கள் கொஞ்சம் பேர் இருக்கிறோம், இந்த அனுராக பால் பிடிக்கிறார்கள். நீங்க கொடுத்த ஐடியா புலே ஐயா.
நீங்க கொடுத்த ஐடியா புல, நீங்க யோசிச்சிருக்கணும். வந்த வரத்துல இவனை தூக்கி போட்டா பிளான் பண்ணி அடிக்கிறாங்க. இதை திசை திருப்பி எங்களுக்கு எதிராக பரப்புரை செஞ்சாங்கண்டா நாங்கள் ஒரு சீட்டு மடுக்கலாம் போக முடியும். நீங்க யோசிச்சிருக்கணும். எங்களுக்கு நீங்க அர்ஜுனாவை அங்க முழு நாள் போட்டா கூட இதனுடைய எங்க மக்களுடைய எதிர்ப்பு உங்களுக்கு பலமா இருக்கும். சுமந்திரனோட சேர்ந்து தமிழரசி கட்சியோட சேர்ந்து நீங்க இந்த விளையாட்டை செஞ்சுக்கிறீங்க. சத்தியமூர்த்தி எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் இந்த சைத்து கூட்டம் கொஞ்சம் மருத்துவ கும்பல் கொஞ்சம் பேர் இருக்கிறோம். உங்களுக்கு எல்லாம் சேத்துரி இருக்கு. அடிக்கிற அடியில எங்கிற மக்கள் வெளுக்கிற வலுவேல இந்த ஜனநாயக கட்சிகள் இந்த லஞ்ச உள்ள பெருச்சாளிகள் முழு பேருக்கும் ஒன்று ஒன்றா இழுத்து போட்டு அடிப்போம். நாங்கள் இழுத்து போட்டு அடிக்கிறேன்னு சொல்றது எங்களுடைய வேதனைகளையும் வலிகளையும் நாங்கள் வெளியில கடத்துவோம்.
சரி
அந்த கடத்தல் ஊடாக இவங்களை என்ன செய்வோம், இவங்களை பரத்தெடுக்கணும். எங்களோட ஒவ்வொரு ஓட்டும் அது வீரமிக்க ஓட்டா இருக்கும். நாங்கள் தமிழர் என்றதை நிரூபிக்கணும். அர்ஜுனாவை நேசிக்கிற ஒருதனும் அர்ஜுனா செய்தது சரியாக நேசிக்கிற ஒருதனும் உங்க குடும்பம் உங்களோட குடும்பங்களோட நீங்க வெளியில வாங்க. அவ்வளவுதான்.
சரிங்க அண்ணா, நான் அதை சொல்றதுக்கு தாங்க.
கவலைப்படாதீங்க அக்கா, உற்சாகமா இருங்க அக்கா. உங்களை குடும்பத்தை சொல்லுங்க அக்கா.
என்னன்னு தெரியாது எனக்கு இது. அண்ணா நான் லைவ் வந்து இது வந்து ஃபர்ஸ்ட் டைம், இது வந்து உங்களோட லைவ் தாங்கண்ணா எனக்கு.
அழாதீங்க அழாத.
அது நாங்க என்னைக்குமே நாங்க இந்த களத்துல எப்பயும் இருப்போங்கண்ணா. உங்களுக்கு அண்ணாவுக்கு எல்லாத்துக்கும் நாங்க எப்பயுமே தொடர்ந்து இருப்போம். எங்களோட லைக் சரி இந்த ப்ரோக்ராம் போறதுக்கு இதா இருக்கும் தானேங்கண்ணா. அது நம்ம கை விரல் வலிக்க வலிக்க கூட நாங்க அந்த லைக் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கோம். ஏன்னா அந்த நிகழ்ச்சி எந்த இதுலயுமே தடைப்பற்றக்கூடாது. அந்த பேசுற வார்த்தைகள் கூட இந்த விட்டு விட்டு வரக்கூடாதுங்கிறதுக்காக நாங்க எங்களால முடிஞ்ச அளவுக்கு நாங்க செய்யறோங்கண்ணா.
நன்றி அக்கா, நன்றி அக்கா, நன்றி அக்கா,
சரிங்கண்ணா, வாய்ப்புக்கு நன்றிங்கண்ணா.
மிக்க நன்றி, மிக்க நன்றி அக்கா.
நன்றி அக்கா, நன்றி அக்கா. நன்றி. ஒன்றும் கவலைப்படாத.
நானுமே ஒரு லைக் போடுறதுக்கு
வெற்றியே வெற்றியே நமது.
வணக்கம் வன்னிமேந்தன் மற்றும் எல்லாருக்கும் தான் வணக்கம்.
வணக்கம்.
எனக்கு ஒரு 5 நிமிஷம் நான் கொஞ்சம் கதைக்கணும்.
பேசுங்க அக்கா.
முதலாவதாக எங்களோட புதிய ஸ்ரீலங்கா நாடு ஜனாதிபதிக்கு ஒரு வேண்டுகோள். அர்ச்சுனா என்றவர் ஒரு தனி நபர். அவர் மக்களுக்காண்டி அவர் செய்த ஹாஸ்பிட்டல் அலுவல் வந்து எல்லாமே மக்களை ஏற்றுக்கொண்ட ஒரு விடயம். அதே நேரம் அவர் ஒரு சில வார்த்தைகளால் சில தவறுகள் விட்டுட்டார். மருத்துவ பீடத்துல வந்து அவர் சொன்ன விஷயம் எல்லாம் உண்மை. ஆனால் அவர்கிட்ட சாட்சி இருக்கும், அவர் கொடுக்க மாட்டார்ன்றது எனக்கு கருத்து. ஏனென்று கேட்டால் அவர் முதல் சொன்ன வசனங்கள் எனக்கு தெரிய ஞாபகம் இருக்குது. ஏனென்று கேட்டால் தான் வழக்குகளுக்கு போவேக்க தன் பிள்ளைகள் தன் குடும்பங்களை அனுபவிக்கிற வேதனையில் தனக்கு தெரியும். அதனால தான் அதை கொடுக்க மாட்டேன் அவர் தன் வாயாலேயே சொல்லி இருக்கிறார். அவர் அதே நோக்கத்தோட செய்திருக்க கூடும். ஆனா மருத்துவ மாவியாக்களே, நீங்கள் எல்லாம் உங்களோட மனசுல நெஞ்சில கை வச்சு சொல்லுங்க பாப்பா, நீங்கள் எல்லாம் உத்தமர்கள் என்று. நான் ஸ்ரீலங்காவில் நின்று 2 வருஷத்துல நீங்க வந்தேன். சரி, நீங்க உத்தமர்கள் என்று சொல்லுங்க பாப்பா. நாங்கள் நின்று வடிவா எல்லாரையும் பார்த்து நாங்கள் Doctor மாதிரி என்ன செய்த நீங்கள் ஒரு சில Doctor மாதிரி, நிறைய நான் மற்ற Doctor மாதிரி சொல்லல, ஒரு சில Doctor மாதிரி நீங்கள் நினைக்கலாம் அர்ஜுனாவை போட்டுட்டோம் நாங்கள் வெண்டுட்டோம். அப்படி ஒரு காலத்திலே நினைக்காதீங்க. கடவுள் உங்களை விட மாட்டார், நிச்சயம் தண்டிப்பார். அதுக்கான ஒரு தீர்ப்பு உங்களுக்கு வெகு சீக்கிரம் கிடைக்கும்.
அதே நேரம் இந்த முகநூலில் சில Doctor மேலே பற்றி குறையா எழுதிக்க நான் மன நொந்தேன். ஆனால் அவர் சரி, அவரும் அதே மாதிரி ஒரு சில பிள்ளைகள் இருக்குண்டு அதை நான் பொறுத்து கொண்டு பார்த்து கொண்டு வந்தேன். அவரை இன்றைக்கு ஜெயிலில் அடைச்சாப்புறவின் பைத்தியக்காரன், அவனை உள்ளுக்க வெளியில விடாதீங்க, லட்சம் மட்டும் உள்ளுக்க வச்சிருங்கோன்னு எழுதுற நீங்கள் உங்களோட குடும்ப நிலையிலிருந்து யோசிச்சு பாருங்க. நீங்க யாரும் தப்பு செய்யல, தவறுதலா ஒருத்தருடைய சண்டை போட்டது கிடையாது, ஒரு பிழையும் செய்யாம தான் நீங்கள் உங்களோட குடும்பத்துல இருக்கிறீங்களான்றதை யோசிச்சு பாருங்க. உங்களோட குடும்பத்துல உங்களோட சகோதரனோ இல்லை அக்காவோ தம்பியோ எந்த ஒரு பிழையும் விடாத ஒரு நபராகத்தான் நீங்கள் வாழ்றீங்களா அப்படி எழுதலாம். உங்களோட வீட்டுக்கு எல்லா பிரச்சனையும் எல்லாருக்கும் இருக்குது. அதை முதல் மனசுல நினையுங்க. அவனை பைத்தியக்காரன், அவனை படிப்புக்கு நீங்கள் எங்க இதுல பேஸ்புக்கில் இப்ப அப்புறம் அந்த பிள்ளைகள் எழுதுற உங்களோட வசனங்களுக்கு நீங்கள் யோசிக்கிறீங்களே. நீங்கள் உத்தமர் புத்திரர் என்று எல்லாம் எங்களுக்கும் தெரியும். உத்தம புத்திரர் ஸ்ரீலங்காவில் வாழ்றவையை பற்றி தெரியும். கணக்க கதைக்காதீங்க. நீங்கள் எல்லாரும் நியாயக்காரர், நீங்கள் எல்லாம் உத்தமர்கள் என்ற மாதிரி வேஷம் போடாதீங்கோ. எல்லாருக்கும் எல்லாரை பற்றியும் தெரியும். ஒரு சில Doctor மேட்ட களவுகளும் தெரியும். ஆனா உண்மை ஒரு நாளும் தோற்காது, வெல்லும். இதை மட்டும் வடிவா புரிஞ்சு கொள்ளுங்க. கடைசியாக நான் அனுரா எங்களோட ஜனாதிபதியிடம் கேட்பது, டாக்டரை விடுதலை செய்யுங்க. அதை மட்டும்தான் கேட்பேன், நான் வேறு எதுவும் கேட்கல. ஓகே, நன்றி மணிவேந்தன்.
நன்றி அக்கா, நன்றி கலா அக்கா.
நன்றி.
நன்றி.
அண்ணா வணக்கம் அண்ணா, நான் கதைக்கிறேன். என்னடா இதில் கொஞ்சம் அமைதியாக கிடங்க. எனக்கு சரியான ஆதங்கமும் வேதனையும் தான் இந்த இது சரியா என்ன மேலத்தில் உறுத்தி இருக்குது. தயவு செய்து இதில் கேட்குறவே நீங்கள் விமர்சனங்கள் எழுதலாம். அது வளமை. ஒருத்தர் வந்து ஒரு விமர்சனம் வந்து ஒரு இதில் முக்கியமாக இருக்கிறவனை பற்றி விமர்சனங்கள் வந்து வாரது உண்மை. அவரை நீங்கள் இதில் சிலவள ஜனாதிபதியின் ஆக்களும் இதில் இருக்கலாம். ஆனால் உண்மையில வந்து ஏகேடி வந்து நல்ல முன்னேற்றத்தில் சென்று கொண்டு போறிருக்கிற தயவு செய்து அவருடைய இதை நீங்க மழுங்கடிக்காதீங்க. இன்றைக்குத்தான் இப்பதான் மக்கள் வந்து தமிழ் மக்கள், இந்த இளைஞர்கள், வயோதிபர்கள் எல்லாற்ற மனதிலையும் வந்து ஏகேடி இடம் பிடிச்சு கொண்டிருக்கிறார். ஒவ்வொரு மீடியாவில் ஒவ்வொன்றையும் பார்த்து கொண்டு இதை பார்த்து கொண்டு இருக்கிற நீங்கள் ஏகேடி இந்த ஆதரவாளர்கள் தயவு செய்து அங்க ஜனாதிபதியை நீங்க மழுங்கடிக்க வைக்காதீங்க தமிழற்ற ஆதரவுல இருந்து. ஏன்டா இப்ப வந்து அவருக்கு வந்து தமிழற்ற ஆதரவுகள் வந்து கூடிக்கொண்டு போகுது. இன்றைக்கு நீங்க அர்ச்சுனாவை கைது செய்திருக்கிறீங்கள், அது சரியான உண்மையா வந்து ஏனண்டா இந்த ஆர்ப்பாட்டத்தை எப்படியும் மக்கள் இறங்கத்தான் போயினம். இது வந்து ஜனாதிபதிக்கு இது போகத்தான் போகுது. அவர் சொல்லி இருக்கிறார் என்ன, வைத்தியத்துறையில இருக்கிற டாக்டர்ஸோ நர்ஸ்மேரோ மக்களோட நீங்கள் எப்படி நடந்து கொள்ளணும் என்று சொல்லி இருக்கிறார். நீங்கள் எனக்கு இதில் நீங்க காமெண்ட்ஸ் அடிக்கலாம், எதுவும் செய்யலாம். இனியும் நாங்கள் வந்து அர்ச்சனாவுக்கு ஆதரவா குரல் கொடுக்காம நாங்கள் இருக்க இயலாது. உண்மையில வந்து அவர் என்ன செய்தார்? அவருக்கு வந்து அவரை அடிச்சு அவர்கிட்ட காசை பறிச்ச நீங்கள் வெளியில இருக்கிறீங்கள். இன்றைக்கு வந்து எங்கண்ட ஜிஏ வந்தவர் என்ன வேதநாயகம் அந்த ஐயாவை கூட நீங்கள் என்ன செய்தீங்கள்? 3 மாசத்தாலே அந்த பதவியை விட்டு போய் அவர் 3 மாசம் வேலை செய்த காசை கூட நீங்கள் தர சொல்லி அவருக்கு செய்திருக்கிறீங்க. அப்படிப்பட்டவருக்கு இன்றைக்கு கடவுள் எப்படி தண்டனை கொடுத்து இன்றைக்கு ஒரு ஆளுநராக வந்திருக்கிறார் வடமாகாணத்துக்கு. அதே மாதிரி எங்கண்ட அர்ச்சுனா இன்றைக்கும் வந்து முன்னுக்கு தான் நிற்க போறான். மனநோயாளி என்று எழுதினவர்களும் கோமாளிகள் என்று சித்தரித்தவர்களுக்கும் அந்த மனநோயாளியான அர்ச்சுனா வந்து ட்ரீட்மெண்ட் செய்யத்தான் போறீங்க. அப்ப நீங்கள் எல்லாரும் அங்கோடைக்கா போக போறீங்க அல்லது தெல்லிப்பளைக்கா போக போறீங்க? தயவு செய்து மிக விரைவில் வந்து பார் கொடுத்தா கண்ட பேர் விவரம் வரப்போது. தயவு செய்து மக்களை நீங்கள் சிந்தியுங்கள், செயலாற்றுங்கள். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் உங்களுடைய வாக்கை வந்து நீங்கள் அழியுங்கள், இளைஞர்களை நீங்கள் உருவாக்குங்கள். நன்றி அண்ணா. இதுக்கு மேலே என்னால் கதைக்கல, சரியா உணர்ச்சி வசப்படுறேன் நான். இன்றைக்கு தான் எனக்கு சரியான இதாக இருந்து நான் இன்றைக்கு கடைசி வீடியோ இப்போ பார்த்து நான் அவர் ஜெயிலில் போகிறார், புக்கோட போகிறார், சந்தோஷமாக தான் போகிறார். அவர் ஜெயிலில் இருந்து அவர் படிக்கிறதுக்கு தான் புக்ஸை கொண்டு போகிறார். சரியா, என்றோ ஒரு நாள் அர்ஜுனாவுக்காக நீங்கள் விட்ட தவற மனம் திருந்தி நீங்கள் ஏன் நாங்கள் செய்த மாட்டேன். ஆனால் நீங்கள் செய்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் உங்கள் பிள்ளைகளையும் சந்ததியையும் தான் சூழும். எங்கண்ட ஏகேடி என்ன சொல்லி இருக்கிறார்? ஊழல் மோசடி லஞ்சத்துக்கு எதிராகத்தான் அவர் இன்றைக்கு போராடி கொண்டிருக்கிறார். இதுக்கு மேல சொல்ல இயலாது. நன்றி அண்ணா.
மிக்க நன்றி அக்கா. கவலைப்படாதீங்கள், கண்ணீர்களை துடையுங்கள். நாங்கள் எங்களுடைய விட்ட இடம் தொட்டு நாங்கள் வெற்றி கொடி கட்டணும். அவர் வருவார், வருவதற்கான நடவடிக்கையை நாங்கள் தீவிரப்படுத்துவோம். இந்த அர்ச்சனா ஐயாவுக்கு ஆதரவு தெரிவிக்கின்ற நீங்களாக இருந்தால், உண்மையில் அவர் மீது அன்பு கொண்டவர்களாக இருந்தால், இந்த நேரத்தில் இந்த விஷயத்தை வேகமாக உங்களுடைய ஊடகங்கள், சமூக ஊடகங்கள் வாயிலாக பரப்புங்கள். வணக்கம் கோகிலா, வணக்கம். வணக்கம் கோகிலா, வணக்கம். மீட்டெடுத்து கதைங்க அக்கா.
எனக்கு வார்த்தையே வரையில மைந்தன். நான் இன்றைக்கு இந்த 3 மாசமா நான் இதை பார்த்து கொண்டிருக்கேன். எனக்கு வார்த்தை வாயில வரதே இல்லை. நான் சவுதியில இருக்கிறேன். என்ன சொல்றேன்னே தெரியல. எங்களோட டாக்டரை எப்படியாவது எடுத்து எடுத்து விடுங்க.
அழைங்க அழைங்க.
அக்கா அதெல்லாம் அரசியல்.
எப்படி எப்படி அழாம இருக்கிறேன், எப்படி அழாம இருக்கிறேன் சொல்லுங்க பாப்போம் எல்லாரும்.
இப்ப Doctor
அக்கா அழாங்க அடுத்த கட்ட நடவடிக்கை எடுக்கணும்.
எங்கட எங்கட மக்கள்
அழாங்க, அடுத்த விட்டாங்க மக்களை குழப்பாங்க, அழாம
எனக்கு என்ன சொல்றேன்னு எனக்கு தெரியல. நான் 30 நாளும் நான் பார்த்து கொண்டிருக்கிறேன் கீழே இருந்து. நான் இன்றைக்கு தான் வந்திருக்கிறேன் இந்த லைஃபுக்கு. நான் ஒரு காலமும் நான் வந்தது இல்லை. எங்கட டாக்டரை எப்படியாவது எடுத்து விடுங்கோ. நான் வெளியே இருந்து சாப்பிடக்கூட இல்லை. நான் ஓடி போய் பாப்பேன்னு சொல்லிட்டு என்ன போட்டிருக்கிறாங்க டாக்டருக்கு, என்ன போட்டிருக்கிறாரு. நான் வந்து நெடுங்க நீ பண்ணி புள்ள. நானு எங்களோட டாக்டர் எப்படியாவது எடுத்து விடுங்க.
கும்பிடாத கடவுளே இல்லை. உண்மையான ஒரு கடவுள் நாளைக்கு வெள்ளிக்கிழமை வந்துடணும். நான் மதுவுக்கு வெளியே உள்ள நீ ஓடி போய் கோல் அடிச்சு கேட்டு நான் என்ன நடந்தது என்று சொல்லி, நான் மைந்தனுக்கும் கோல் அடிச்சு கேட்டு நான் என்ன நடந்ததுன்னு சொல்லி, எப்படியாவது எடுங்க எல்லாரும் கதைச்சி அவரை வெளியில. எங்களுக்கு சாப்பிடக்கூட முடியே இல்லை. நாங்களும் கஷ்டப்பட்டு கொண்டு தான் இருக்கிறோம் சௌரி. அப்படி ஒரு தலைவர் எங்களுக்கு வேணும். சரி, நீங்கள் எல்லாரும் கதைங்கோ.
லஞ்ச ஊழலை வெளிக்கொண்டு வந்ததுக்காக அர்ச்சனா கொண்டே உள்ளுக்க போட்டுக்கிறீங்க. ஆனா சத்தியமூர்த்தியில இருந்து கேதீஸ்வரன்ல இருந்து எல்லாரும் மைந்த அரசோட சேர்ந்து இருந்து கூட்டா இருந்து கொள்ளையடிச்சவங்க. இதுவரைக்கும் நீங்கள் 72 மதத்துல சேர்ந்த ஒரு விசாரணை நடத்தல, அவங்கள கூட உள்ளுக்க போடல. உங்களுக்கு மக்கள் வாக்கு தரணுமெண்டா இந்த சத்தியமூர்த்தியை கூப்பிட்டு உள்ளுக்கு விசாரணை செய்திருந்தீங்கடா உங்களுக்கு மக்கள் வாக்கு தன்னால வர வந்திருக்கும். நீங்க இன்னும் செய்யல. ஏன் செய்யல? ஏன் செய்யல?
நீங்க செய்யறதெல்லாம் சில்லறைகளை வச்சு தான் இப்ப செய்து கொண்டிருக்கிறீங்க. பெரிய பெரிய புள்ளிகளை உங்களோட கைகளை உங்களுக்கு பக்கத்துல வச்சு கொண்டிருக்கிறீங்க. அதெல்லாம் தான் நீங்க முதல் தூக்கணும் பெரிய புள்ளிகளை. விளங்குது?
ஹலோ வன்னி மைந்தன், வணக்கம். எல்லாருக்கும் வணக்கம். நான் ஒரு
வணக்கம்.
என்ன அர்ச்சுனாக்கு என்ன நடந்தது? ஏன் கைது செய்தது? என்னத்துக்காண்டி? தெளிவா எனக்கு சொல்லுங்க. என்னடா அது தெரியாம எனக்கு ரொம்ப கொம்ப்ளிக்கா இருக்கு. எல்லாருக்கும் அது தெளிவா சொல்லுங்க. என்னத்துக்கு என்ன அரசியல் என்ன ஜனாதிபதியால அப்ப சொல்லி அவரை இது என்னதா இல்லாட்டி அரெஸ்ட் பண்ணினதா இல்லாட்டி வழக்கு ரீதியா அரெஸ்ட் பண்ணினதா என்ன என்னன்னு தெளிவான விளக்கம் தாங்க.
இது இன்றைக்கு அவருக்கு வழக்கு இருந்தது. நான் நினைக்கிறேன் ஒரு மருத்துவர் இவருக்கு எதிராக போட்ட வழக்கு இன்றைக்கு விசாரணை எடுக்கப்பட்டு அதுல 3 விஷயம் சொல்லப்படுறதா சொல்லப்படுது. அதனுடைய கருத்து என்னன்னு சொன்னா போதிய ஆதாரங்கள் இன்மையினால் அவர் சிறையில் அடைக்கப்பட்டார்னு சொல்லப்படுது. ஆனால் ஐயா வந்து பேஸ்புக்கில் உழைக்க இந்த பாருங்க இவ்வளவு ஃபைல் இருக்குன்னு கொண்டே கொடுத்தாருங்களே தெரியாது. அவர் என்ன என்ன ஆதாரங்கள் போதாம இருக்குன்னு நமக்கு தெரியாது. ஆனா நாங்கள் முதலே சொல்லியிருந்தாங்க என்னன்னு சொன்னா இப்ப அனுரா திசாநாயக்க வந்து நேற்று நாங்கள் சொல்லியிருந்தாங்க 3 கட்சி புதுசா வருதாக்கா. வடமாகாணத்துல அர்ச்சுனா ராமநாதன் மக்கள் இயக்க முன்னணி என்ற ஒரு கட்சி சரிதானே, அது சுயாட்சியா போட்டியிடுது ஒன்று. ரெண்டாவது வந்து தொலைபேசி 3 எழுத்து ஊடகத்தின் ஒரு ஆள் வந்து இறங்கிட்டார், அவரும் புதிய கட்சியில வாரார். இன்னும் ஒரு கட்சி வர இருப்பதா சொல்லப்படுது சரிதானே. அப்படி பாத்தீங்கன்னா அதோட சேர்த்து 3 கட்சி.
மற்ற எங்கட வேட்டி எல்லாம் ஒன்று சேர்ந்துருது.
ஓ அங்கே தமிழ் தேசிய கூட்டமைப்பு 4, EPDP 5, அங்கே சைக்கிள் கட்சி 6, அங்கே ஐக்கிய தேசிய கட்சி 7.
ஓ ஆமா. ஓ ஓ
இவரோட சேர்த்து இப்ப அனுராவும் வந்தாருன்னா 8 வந்த போது.
ஆ
அப்ப 8 கட்சி ஒன்றா வடபகுதியில போட்டி கிடைக்கல. இப்ப இதுல யார் வெற்றி பெற சொல்லுங்க?
ம். அது சரி.
வெற்றி பெறல, சரியான போட்டி. அப்ப என்ன நடக்கும்?
போட்டியோ வாக்குச்சிதறல்.
ஆ
வாக்குச்சிதறல் நடக்கும் என்ன? அதால அந்த ம் ம்
ஓ ஓ அப்ப என்ன நடக்கும்? வாக்குச்சிதறல் நடக்கும். அப்ப அதனால என்ன செய்ய மனுஷன் வந்து இவங்க இவைய ஒன்றண்டா இவைய உள்ளுக்க போட்டு விக்கெட் அடிச்சு விட்டா என்ன நடக்கும்?
ம் ம். அப்ப அவன் ஜெயிக்கலாம் தானே?
அவே போட்டியிட மாட்டேன், நாங்கள் ஈஸியா ஜெயிக்கலாம்.
ஓ, அவன் ஜெயிக்கலாம் தானே?
அதுக்கு முதலாவது விக்கெட் வந்து யாரு?
ஆமா. அர்ஜுனா.
அர்ச்சுனா கைது செய்து போட்டிருக்கும்.
ம். சரி சரி.
விளங்குதானே?
ஆமா.
சுமந்திரன் வந்து அனுராவின் முதலாவது விழாவில் கலந்து கொள்ளேக்கிலேயே ஐடியா கொடுத்துட்டு போட்டார், இவனை வந்தோன்னதுக்கு உள்ளுக்க போட்டு விடாண்டு.
ம் ம் ம்
ஆனா அனுரா திசநாயக்க வெளிநாட்டில இருந்து வெளிநாடு லண்டன்ல இருந்து கூட போய் தமிழாக்கள் அங்க பின்னால நிக்கணும் பால் பிடிச்சோண்டு.
ம்
இது மாட்டு கட்சியில இருந்தார்கள். ஆனா இவங்களை மண்டைகளை புத்திசாலின்னு சொல்லியிருந்தா நான் என்ன சொல்லியிருப்பேன், இங்க வா, இப்ப வந்த உடனே வழக்குல கை வைக்காத, இவன்ல வச்சா உனக்கு ஆதரவு உள்ள சிரமத்துக்கு எங்களுக்கு எதிராக திரும்பிடும், நாங்கள் ஒரு ஆசனம் கூட எங்களுக்கு வெள்ளை இல்லாத இவனை தந்திரமா கொண்டு போய் எங்களை பக்கம் திசை திருப்பி கொண்டு போய் வெற்றியை வாங்குவோன்னு நான் என்ன சொல்லியிருப்பேன். இவங்க விட்ட ரெண்டு பிள்ளையாக்கா ஜனாதிபதியா வரைக்குள்ள நான் தமிழ்ல ஒரு பேச்சு கொடுக்க விட்டுருப்பேன், அது கொடுக்கல.
ம்.
ரெண்டாவது வந்த உடனே 72 மத்திய அதுக்கு யாரு நீதிமன்றம் இது வேற வழக்குன்னு கொண்டு உள்ளுக்க போட்டுட்டாங்க. ஆனா சனம் அப்படி பார்க்காது.
ஆ.
நீங்க சொல்லுங்க, நீங்க நீதிமன்றம் உள்ளுக்க போட்டோன்னு பாக்குறீங்களா, அனுரா திசாநாயக்கா உள்ளுக்க போட்டோன்னு பாக்குறீங்களா?
ஆ, எனக்கு அனுரா திசாநாயக்கா உள்ளுக்க போட்டிருப்பாங்க. ஏன்னா இப்ப நிறைய பேரை கைது செய்து கொண்டு நிக்கிறார். அதோட சேர்த்து இவர் செஞ்சிருக்கலாம்.
அப்ப மக்களோட கருத்து என்னன்னா நேரடி பார்வைக்கு அனுரா கொண்டே உள்ளுக்கா போட்டுட்டார். இப்ப இப்படி அனுராக்கு மேல மக்கள் தமிழ் மக்கள் திரும்பிக்கல, அப்ப இவருக்கு இப்ப வாக்கு கிடைக்குமா கிடைக்காதா?
ஓ ஆமா. கிடைக்காது. நல்ல நான் உண்மையிலேயே இன்றைக்கு நான் வாழ்த்து அவருக்கு போட்டு விட்டினான். ஆனா இது இந்த கதை இதுகளை பார்க்கல உண்மையிலேயே அது தமிழ் மக்களுக்கு எதிராக நடக்கிற ஒரு சக்தி மாதிரி எல்லாம் கிடக்குது. எதிராக செய்யற மாதிரி எல்லாம் இருக்குது ஜனாதிபதி இந்த செயற்பாடுகள். எனக்கு புரியல.
அதான். அப்ப இப்படி செய்யற ஒரு ஆள், அப்ப இப்படி செய்யற ஆள் தமிழ் மக்களுக்கு ஒரு விடுதலையை வேண்டி தருவாரோ?
அதான் உண்மைதான், சரியான கதை.
ஆனா உங்களுக்கு அனுராக்கு ஓட்டு போடுங்கன்னா யார் சொன்னது?
ம். எங்களை சொன்னது அர்ஜுனா சொன்னது.
அர்ஜுனா சொன்னவர். நீங்க அந்த அதுக்கு நன்றி கடனை என்ன செஞ்சுக்கிறீங்க? அவரை கொண்டே உள்ளுக்க போட்டுக்கிறீங்க.
ஆமா. அதுதானோ.
அப்போ வந்து நேற்று முந்தின கடைக்கு என்ன சொன்னவர்? உங்களுக்கு நாங்கள் மென்போக்கா
ஆமா.
நான் கடைப்பிடிப்பட்டு சொன்னவர். நீங்க என்ன செஞ்ச? நீங்கள்
அதானே எப்படி செஞ்சிருக்கேன். அப்ப இப்ப என்ன என்ன செய்யலாம்?
அப்புறம்
அர்ச்சுனாவை இப்ப எடுக்கிறேன்னா நீங்க என்ன செய்யணும்? இந்த மாதிரி
அர்ச்சுனா என்ன செய்யலாம்? நீங்க தமிழ் மக்களாக நீங்கள் வந்து எதிராக பரப்புரை செய்யுங்க. அனுரா திசாநாயக்கா உள்ளுக்கா போட்டார், அனுரா திசாநாயக்கா உள்ளுக்கா போட்டார்.
செய்யணும். ம், ஐயையோ.
அனுரா கிரி என்ன செய்யுங்க, அர்ஜுனா மேல ஓட்டு போடு ஓட்டு போடு சொன்னவர் அவர்.
ம்,
இனி அர்ஜுனா ராமனா வந்து நீ என்ன சொல்ல போறேன்னு எங்களுக்கு தெரியாது. ஆனா எந்த பார்வையில நான் என்ன பாக்குறேன்டா, இப்ப நீங்க மக்களாகிய நீங்கள் உங்களோட கருத்துக்களை நான் என்ன புரிஞ்சு சொல்றேன்டா, அனுரா திசநாயக்கா வந்த உடனே அர்ஜுனா உள்ளுக்கா போட்டார், இவர் தமிழ் மக்களுக்கு எதிரான விரோதி, அப்படித்தான் நாங்க பாக்குறோம்.
ஆமா.
நீங்க அப்படித்தானே பாக்குறீங்க?
அப்படித்தான் நடக்குது பார்க்க போனா எல்லாத்தையும். ஆனா நல்லது செய்யறார் மாதிரி கிடக்கு. ஆனா அவற்றை செயற்பாடு அவற்றை உரைகள் எல்லாம் நிறைய சிறப்பான உரைகளா கிடக்குது. ஆனா இது இது வந்து அர்ச்சுனா முழுமையான விவரம் சொன்னா தான் தெரியும் என்ன இதை பற்றி. நாங்க அவசரப்பட்டும் கதைக்க இயலாது.
நன்றி அக்கா.
நன்றி. என்ன நான் பிறகு வாரேன் என்ன.
வணக்கம் மாசாக்கா. நன்றி அக்கா. வணக்கம் மாசாக்கா.
நன்றி.
வணக்கம் மன்னிமேந்தண்ணா.
வணக்கம்.
Back to okay. என்ன இது அழுவதற்கு நாங்கள் கோழைகள் அல்ல. எங்கட தலைவனே சிரிச்சு கொண்டு போறான். நாங்கள் அழுகிறாக்கு நாங்கள் கோழையானாக்கள் இல்லை. ஓகே, மனநோயாளி என்று குவியல் கூச்சலிட்ட நீங்களோ, ஏன் மனநோயாளியை கண்டு நீங்க பயப்படுறீங்க? நான் நினைக்கிறேன் இவங்களை ஏதாவது டீல் கதைக்கத்தான் உள்ளே கூட்டி கொண்டு போயிருப்பாங்க.
வணக்கம்.
ஓகே, அவன் மீண்டும் வருவான். சிறை மீட்ட செம்மல் மயில் வாகனன் முருகன் அவனை சிறை மீட்டு கொண்டு வருவான். ஓகே, நாங்கள் நம்புவோம், அவன் திருப்ப வருவான். சிரிச்சு கொண்டு வருவான் திருப்ப. ஏன் பயப்படுகிறீர்கள்? அரசியல்வாதிகளுக்கு உங்களுக்கு அர்ஜுனாவோட அரசியல் செய்ய பயம் என்று சொன்னா ஏன் ராசா பயப்பட்டு கொண்ட சிறையில அடைக்கிறீர்கள் என்றால் நீங்கள் தலைவனோ அவன் தலைவனோ? அல்ல, நீங்கள் தமிழர் தானோ? இப்ப வைத்தியர் தானே எதிராக போடுறீங்களா? நீங்கள் தமிழர் தானோ அல்லது குவேனின்ற வம்சாவளியோ நீங்கள்?
இப்போ பொதுவாக என்னென்னு சொன்னால் அவர் வந்து எல்லாத்தையும் சப்மிட் பண்ணியிருக்கிறார்.
உங்களை
இதுதான் சாட்சி என்று என்ன செய்திருக்கிறாங்க, யாழ்ப்பாணத்துக்குள்ள உள்ள ஆட்கள் எல்லாருமே எதிரான ஆட்கள் தான். உள்ளுக்கு எல்லாம் விளையாடி சாட்சி இல்லைன்னு சொல்லி உள்ளுக்கு கொண்டு போட்டாங்க. சாட்சியை அழிக்க போறாங்களா, சாட்சியை அழிக்க போறாங்களா இல்லை என்ன செய்ய போறாங்க?
இல்லையண்ணா, இவங்க அண்ணா
சாட்சி இப்ப சாட்சி இல்லைன்றது காரணம். ஆனா சாட்சி கொடுபட்டதா அழிபட்டதான்றது என்ன நடக்குன்னு தெரியாது.
ஏன்னா சாட்சி இப்ப மயூரனா உள்ளுக்கு பிடிச்சு போடுறாங்க, ரெக்கார்ட் இருக்கல்லோ, அடிச்ச ரெக்கார்ட் போட்டவங்களோ, இவங்கள் பொய் குற்றச்சாட்டுகளை வச்சு ஏதாவது நொண்டி சாட்ட சொல்லி அர்ஜுனா
இல்ல இப்ப இது வந்து இப்ப சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு தெரியுமா இருந்தா இது ஒரு கேவலங்கட்ட வேலை. எவனவனையோ பிடிக்க வேண்டிய ஆட்கள் இருக்கிறாங்க. எவனவனோ கேவலமா கதைச்ச ஆக்களை விட்டு போட்டு நீங்க அர்ச்சுனா பிடிக்கிறீங்கன்னு சொன்னா நீங்கள் வந்து ஒரு கேடு கட்ட அரசியல்வாதிகளை விட எப்படின்னு சொல்றது? ஆ?
இவங்களை பேசுறதுக்கு வார்த்தை இல்ல தமிழ்ல, அப்படி கேவலமான வார்த்தை இல்ல அண்ணா, விடுவோம். ஆனா அர்ஜுனா திரும்பி வரும். இவங்கள் அர்ஜுனா கண்டு பயப்பட்டு பொய் குற்றச்சாட்டுகளை வச்சு அர்ஜுனாவோட அரசியல் செய்ய பயப்பட்ட கோழிகள் செய்த வேலை இது என்று நான் சொல்றேன்.